கருவேப்பிலை வாடி போச்சேன்னு நினச்செல்லாம் தூர வீசாதீங்க. இப்போ கருவேப்பிலை கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் நீங்கள் பத்திரம் பண்ணி பொடி வறுக்கும்போது நல்லா வறுத்து போட்டுட்டிங்கன்னா பொடி மணமாக இருக்கிறதோட நமக்கு அயன் சத்து நிறைய கிடைக்கும். முடியும் கொட்டாது. முடி கொட்டுறவங்க இந்த மாதிரி சமையல் பொடியை செய்யும்போது அதில் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கருவேப்பிலை வாங்கி போட்டு பொடிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா முடி கொட்டுறது தடுக்கும். நம்ம உடம்புக்கும் நல்ல அயன் சத்து கிடைக்கும். அதனால எதையுமே வேஸ்ட்டுன்னு எரியாதீங்க. கருவேப்பிலை வாடி போச்சேன்னு நினச்செல்லாம் தூர வீசாதீங்க. இப்போ கருவேப்பிலை கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் நீங்கள் பத்திரம் பண்ணி பொடி வறுக்கும்போது நல்லா வறுத்து போட்டுட்டிங்கன்னா பொடி மணமாக இருக்கிறதோட நமக்கு அயன் சத்து நிறைய கிடைக்கும்.